பாலர் பள்ளி என்பது 2 முதல் 5 வயது வரையிலான குழந்தைகளை சேர்க்க சமூகத்தில் அதிகரித்து வரும் ஒரு அமைப்பாகும். இது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தேவையான அடிப்படை கல்வியை வழங்குகிறது. அதிலும் விளையாட்டு அடிப்படையிலான கற்றலை கொண்டது. இல்லத்தரசியம்மாக்கள் இருக்கும் கூட்டு குடும்பங்களும் ஏராளமான குழந்தைகளும் நிறைந்த வீடு இன்று இல்லை. பல பெற்றோர்கள் தனி குடும்பங்களில் வாழ்கிறார்கள். பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில் குழந்தையை யார் பராமரிப்பது என்று கேள்வி எழும்போது அதற்கு சிலர் பணிப்பெண் என்பீர்கள். பணிப்பெண்கள் குழந்தையை வாஷிங் மிஷினில் போட்டு சுத்திய காட்சியெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அனுபவமற்ற ஆயாவிடம் விடுவதை விட அறிவை கற்றுக் கொடுக்கும் பாலர் பள்ளியில் சேர்ப்பது நல்லதுதானே? வீட்டில் அம்மா அப்பாவுடன் விளையாடுவது சமூக தொடர்பல்ல. தங்கள் வயதுடைய குழந்தைகளிடம் சமூக தொடர்பு கொள்ள பாலர் பள்ளி சிறந்த வாய்ப்பாகும். இது வெறும் ஆரோக்கியமானது மட்டுமல்ல, மன வளர்ச்சிக்கும் அவசியமானது. பல குழந்தைகள் பாலர் பள்ளிக்கு சென்று தன் சகாக்களை கவனித்த பின்னரே முக்கிய திறன்களை கற்றுக்கொள்கிறார்கள். அதிலும் ஐன்ஸ்டீன் சிண்ட்ரோம் என்று சொல்லப்படுகிற பேச்சு மற்றும் மொழி வளர்ச்சியில் பின்தங்கிய குழந்தைகள் கூட பாலர் பள்ளிக்கு சென்றவுடன் தன் சகாக்களுடன் சேர்ந்து பேச்சு திறனை பெற்று வருகிறார்கள். சரி, வீட்டில் இருந்தால் என்ன செய்வோம்? தூங்குவது, மொபைல் பார்ப்பது, டிவி பார்ப்பது என்ற குழந்தை பருவத்தை சீரழிப்பதை விட பாலர் பள்ளிக்கு அனுப்பலாமே. பசுமரத்தாணி போல் பதியும் குழந்தை பருவத்தை ஆக்கத்திற்கு பயன்படுத்துவதற்கு பாலர் பள்ளி நல்லதொரு வழிதானே. பாலர் பள்ளி குழந்தைகளுக்கு எந்த ஒரு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துவதில்லை. அங்கே அவர்கள் காக்னிட்டல் குரோத் டெவலப்மெண்ட், அதாவது புரிதல், சிந்தனை திறன், படைப்பாற்றலை கற்றுக்கொள்கிறார்கள். வீட்டில் எல்லோராலும் கற்றலுக்கான சூழலை கொடுக்க முடியாது. அவர்களுக்கு எக்ஸ்போஷர் தேவைப்படுகிறது. அது மட்டுமல்ல, தங்கள் உணவை தானே உண்பது, தங்கள் வேலையை தானே செய்வது, தினமும் ஒரே நேரத்தில் அதிலும் சரியான நேரத்தில் எழுவது, பல் துவக்குவது, குளிப்பது போன்ற தினசரி நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்கிறார்கள். எனவே பாலர் பள்ளி குழந்தைகளை சீர்படுத்துவதற்கே என்று புரிதல் வேண்டும்.